திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறை அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம் அதிசயமான திருத்தலம், அற்புதமான திருத்தலம் சென்னையில் உள்ள மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோயில். சென்னை தலைநகரத்தில் அமைந்துள்ள மயிலாப்பூரில் பாடல் பெற்ற தலமாக, தென்னாட்டு திருத்தலமாக இருக்கிறது. இந்த ஊருடைய புராண பெயர் கபாலீஸ்வரம் என அழைக்கப்படுகிறது. திருக்கோயிலுக்குள் செல்லலாம். மூலவர் கபாலீஸ்வரர், தாயார் கற்பகாம்பாள், தலைவிருட்சமாக புன்னை மரம் அமைந்துள்ளது. தீர்த்தம் கபாலி தீர்த்தம், கடவுள் தீர்த்தம், வேத தீர்த்தம், வாலி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், வெள்ளி தீர்த்தம், ராம தீர்த்தம் ஆகியவை இங்கே அமைந்துள்ளது. இங்கே பாடல் பாடியவர்கள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியவை பாடல் பெற்ற தலமாகும். இது ஒரு திராவிட கலை கலை கட்டுமான கலையாகும். தொன்மையான தலமாக ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு இது அமைந்துள்ளது. இது ஒரு சப்த சிவாலயம் ஆகும். காரணீஸ்வரர் திருக்கோயில், திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோயில், வெள்ளீஸ்வரர் திருக்கோயில், விசுவீஸ்வரர் திருக்கோயில், வாலீஸ்வரர் திருக்கோயில், மல்லீஸ்வரர் திருக்கோயில் ஆகியவை இந்த சப்த சிவாலயங்களால் அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் ஒரே நாளில் சென்று மூன்று மணி நேரத்தில் தரிசிக்கலாம் என கூறுகிறார்கள். இது ஒரு அரூபமான தலமாகும். இங்கே சப்த ரிஷிகள் விஸ்வாமித்திரர், காசிபர், கௌதமர், அகத்தியர், அத்திரி, பின்னுவர் ஆகியவை இவர்கள் வழிபட்ட தலமாகும். இது ஒரு சப்த சிவாலயம் வடி வரிசையில் எட்டாவது சிவாலயமாக ஏகாம்பரீஸ்வரர் வள்ளலார் வள்ளுவர் கோயில் என சிறப்பாக பெற்றுள்ளன. இந்த கோயில் அமைந்துள்ள சிற்பக்கலைகள். கோயில் பல்லவர்களில் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. மயிலாப்பூர் என திருமயிலை என கபாலீஸ்வரம் என பெயர்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்து தொல்லியல் படி இங்கே பார்வதி மயில் ரூபத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அவர் இந்த கோயிலில் அமைந்துள்ள பகுதியில் உள்ள மயிலாப்பூர் என வழங்கப்பட்டுள்ளது. கபாலீஸ்வரர் கப் கற்பகவல்லி என இருவர் தனியாக இரண்டு கோயில்கள் உள்ளது. பல்வேறு பரிகா பரிகார மூர்த்திகள் இந்த கோயிலில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் வாசலை காண முடியும். பிற்காலத்தில் திராவிட கட்டுமானக்கலை பாணியில் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் நான் நான்கு புறத்திலேயும் மாட வீதிகள், அழகிய கோபுரங்கள், திருக்குளங்கள் முதலியை கொண்டுள்ளதாக பார்க்கலாம். கோயிலில் முருகப்பெருமான் திருப்புகழ் பாடல் பெற்ற தலமாகும். இங்கே உள்ள முருகர் சிங்காரவேலர் என அழைக்கப்படுகிறார். அருணகிரியால் பாடல் பெற்றவர் ஆவார். வள்ளி தேவானையோடு மயிலில் அமர்ந்து ஆறு முகத்தோடு காட்சி தருகிறார். கபாலீஸ்வரம் திருக்கோயில் மிக பழமை வாய்ந்த தலமாகும். மயிலாப்பூர் கடற்கரையில் துறைமுகமும் பட்டியனமாக விளக்கி காலங்களில் இந்த கோயில் புகழ்பெற்றதாக ஆனது. ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டில் ஆண்ட பல்லவர் காலத்தில் வைணவ சமயம் மறுமலர்ச்சி அடைந்ததில் முக்கிய பங்களிப்பு வகுத்தவர்கள் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார். மயிலையில் உள்ள கபாலீஸ்வரர் மீது தேவாரம் பதி பதிகங்களை பாடினார். பிற்காலத்தில் பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர்கள் இந்த பகுதியில் கைப்பற்றி ஒரு கோட்டையை கட்டும்போது மயிலாப்பூர் நகரத்தில் கடற்கரையிலிருந்து உள்பகுதியில் நோக்கி தள்ளி தள்ளி தள்ளிவிட்டு இந்த கோயில் அழி அழித்தார்கள். அதோடு பத் பத்து ஆண்டுகள் கழித்த பின் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த தலத்தில் வான்மீக நாயனார் அவதரித்த தலமாகும். திருஞான சம்பந்தர் காலத்தில் சிவதேசன் என வைணவர் தமது மகளை பூம்பாவை எனவர் சம்பந்தருக்கு மணமுடித்து தர எண்ணினார். அப்பொழுது ஒரு நாள் பாம்பு பாம்பு தீட்டி அப்பெண் இறந்தபோது அந்த பெண்ணை எரித்த சாம்பலில் ஒரு பாத்திரத்தில் இருத்து பாதுகாப்பாக வைத்தனர். அப்பொழுது சம்பந்தர் மயிலாப்பூர் வந்தபோது சிவதேசன் அவரை சந்தித்த நிகழ்வில் சம்பவத்தை கூறினார். பெண்ணுடைய சாம்பலை கொண்டு வந்து அந்த பாத்திரத்தை அவர் கொண்டு வந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து சம்பந்தர் அந்த பாத்திரத்தில் கபாலீஸ்வரர் முன்பு வைத்து ஒரு தேவாரம் பதிவை பாடினார். அந்த பெண் உயிர் பெற்று எழுந்து வைத்து அவர் இந்த கோயிலை தொன்மையற்றதாக சம்பந்தர் கூறி சென்று பழமையான நம்பிக்கை ஆகும். இன்று வரை கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் பூம்பாவைக்கும் ஒரு சிறிய கோயிலை நாம் இங்கே காணலாம். இந்த கோயில் நவராத்திரி மண்டபத்தில் பூம்பாவையுடைய வரலாறு சுலை சிற்பங்கள் சிலைகள் மூலம் விளக்கப்பட்டுள்ளது விளக்கப்பட்டுள்ளது. திருமயிலை திருக்கோயிலில் இலக்கியங்கள் கடம்பகம், அந்தாதி, இரட்டை மணி மாலை, குறுங்கலி நெறி, மல்லிகை பா பா என முதலிய பல வகைகளில் இந்த இலக்கியத்தில் திருமயிலையை கூறுகிறார்கள். முப்பெருங்காலங்களில் இந்த இலக்கியங்களோடு இந்த திருமலை தொடர்புள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் இதையெல்லாம் விராதித்து உள்ளனர்.
டாக்டர் உ வே சா அவர்கள் தண்டி கவிராயர் இயற்றிய திருமயிலையா யாகப அந்தாதி என நூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட்டுள்ளார். அதை முன்னுரையில் இந்த அந்தாதி இத்தலத்தில் உள்ள சம்பந்தப்பட்டு வேறு சில தமிழ் பிரபந்தங்கள் இடம்பெற்றுள்ளனர். எட்டு நூல்களாக குறிப்பிடப்படுகிறது. அதில் ஒன்றான கபாலீஸ்வர பஞ்சாரதம் என நூலை டாக்டர் உ வே சா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு முன்பே வெளியிட்டார். யாமா கா அந்தாதியில் முதலியற்றை குறிப்பிடும் வகையில் கற்பகவல்லி நாயகி மாலை என நூலில் ஒன்றாகும். திருமயிலை தலை புராணம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருக்கைலாய பரம்பரை திருவண்ணாமலை ஆதீனம் ஸ்ரீ அமுதலிங்க தம்பிரான் இயற்றியுள்ளார். நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பதிவிட்டுள்ள பின்பு மறைந்திருந்து சிவ ஆலயம் அமைந்த நிர்வாகி ஜி மோகனின் இரண்டாம் பதிகில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கொண்டிருந்தது. இந்த நூலில் ப பல அரிய தகவல்கள் உள்ளடங்கியுள்ளது. பங்குனி உத்திர விழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறும். ஆண்டுதோறும் பங்குனி மாத உத்திரத்தில் நடைபெறும். அப்பொழுது தேரோட்டத்தில் போது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். நான்கு மான வீதிகளையும் சிறப்பாக தேரோட்டம் நடைபெறும். பல்வேறு லட்சக்கணக்கான மக்கள், பொதுமக்கள் வந்து தேரோட்டத்தில் கலந்து கொள்வர். மிக்க சிறப்புடைய தலத்தில் சென்று வாழ்வில் ஒருமுறை சென்று கபாலீஸ்வரரையும் கற்பகை அம்பாளையும் வழிபட்டு எல்லா நன்மைகளையும் பெறுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.